ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. இது மேல்மலையனூர் வந்து மாசி மாதத்தில் வந்து மகா சிவராத்திரி முடிஞ்சது. முடிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மயான கொள்ளை விடுறோம். சனிக்கிழமை காலையில் வந்து மயான கொள்ளை விடுவோம் 10 மணிக்கு. இந்த மயான கொள்ளையில் வந்து என்னென்ன சேர்க்கலாம், நிறைய பக்தர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, நாங்கள் என்ன கொடுக்கலாம், அம்பாளுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த உருவம்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மயான கொள்ளையில் விடுறதுக்கு வந்து கொட்டை கொழுக்கட்டை அப்படிலாம் வந்து எடுத்துகிட்டு வந்து போடுவாங்க. காய்கறிகள் பழங்கள்லாம் ஏன் வந்து சமைச்ச இந்த ஏன் கொடுக்குறோன்னு சொன்னால், அம்மா வந்து ருசியான சமையலை சமைக்கிறதுக்காக நம்மளுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் சொல்லிட்டு தான் நம்ம நிறைய பேர் கொடுப்போம். இந்த மாதிரி பாருங்கள், சிம்பிளாகவே படைச்சிட்ருக்காங்க. நீங்கள் மயான கொள்ளை வரவங்க இந்த சிம்பிளாகவே படையல் போட்டு இந்த மாதிரி கொடுத்தாவே போதுமானது. அங்கே இருக்கிற பொருட்கள்லாம் என்னென்ன பொருட்கள் சேர்த்துருக்காங்க பாருங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நீங்கள் பூஜை அளவு பெரிய அளவு பண்ணணும்னு அவசியம் இல்லை, சிம்பிளாகவே பண்ணலாம். முட்டையில் இருக்குது, முட்டை பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை இருக்குது, மரவள்ளி கிழங்குகள்லாம் இருக்குது, பழங்கள், காய்கறிகள், கீரை வகைகள். விவசாயத்தில் இருக்கிறவங்க என்னென்னா விவசாயத்தில் என்ன இருக்குதோ மகசூல் அதை எடுத்து வந்து தானியங்கள்லாம் கொட்டலாம், நவதானியங்கள்லாம் கொட்டலாம். இல்லைங்க நான் வந்து விவசாயம் இல்லை, நாங்கள்லாம் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருவங்கள்லாம் செஞ்சு இந்த கொழுக்கட்டையிலே வந்து பொம்மை உருவம்லாம் செஞ்சுருவாங்க. இது எதுக்கு காரணம், பொம்மை உருவம்லாம் ஏன் செய்கிறேன்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் அந்த பொம்மை உருவம் ஒரு கை இருக்குது, கால் இருக்குது, எந்த பகுதியில் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அதையே வந்து உருவமாக செய்து இந்த மயான கொள்ளை ஒரு இடத்துல எடுத்து வந்து நம்ம இது சேர்த்துடலாம். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து என்னென்ன காய்கறிகள் பழங்கள்லாம் வச்சு என்னென்ன பண்ணுறோம், மயான கொள்ளைக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, என்ன தேவையான பொருட்கள். ஏன்னா நம்ம வந்து பக்தர்கள் வந்து இன்றைக்கி கலந்துக்கிறது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உணவுகளை எடுத்து வந்து இந்த இடத்துல சேர்த்தோம்னா பாருங்கள். அதான் மயான கொள்ளை விடுறதுக்காக பிரியாணியிலேருந்து பாருங்கள், சிக்கன் பிரியாணி, முட்டை எல்லாமே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அந்த இடத்துல வந்து கொடுக்கலாம். ஏன்னா வந்து பிரம்மனுக்காக செய்யப்பட்ட உணவு அது. அம்பாலே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மகாவிஷ்ணு சொல்கிறதால உன்னுடைய கையால் ருசியாக சமைச்சு அந்த உணவு வந்து பிரம்மனுடைய கபாலத்துக்கு கொடு, 3 உருண்டையாக போடு. அதாவது 2 உருண்டையை வந்து கையில் கொடுத்துருவாங்க. அப்போ பிரம்ம கபாலமானது சாப்பிட்ரும், அந்த பிரம்மனுடைய முகமானது சாப்பிட்டுடும், அவரோட கையில் இந்த சிவனுடைய கையில் இருக்கிறது வந்து சாப்பிட்ரும். 3வது உருண்டை தான் இறைச்சி விடுவாங்க. அதுதான் வந்து மயான கொள்ளைங்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து சமைக்கிறதுக்காகவே இந்த காய்கறிகள் பழங்கள்லாம் வச்சு வந்து சமையல் வந்து செய்வாங்க. அதுக்கு வந்து நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர்கள் வந்து வாங்கிட்டு வந்து இதில் கொட்டுவாங்க. காய்கறிகள் பழங்கள் என்ன வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து சேர்க்கலாம். இதுதான்றது இல்லை. ஏன்னா இது வந்து சமையலுக்காகவே அந்த பிரம்மனுக்காகவே செய்யப்படுறது, அம்மாவுடைய அந்த ருசியான சமையலுக்காக வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதான் அம்மாவுடைய காளி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த காளி ஒன்றிய உக்ரத்தை ஆடி வந்து அந்த மயான கொள்ளை விடுவாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் பூசாரிகள்லாம் சேர்ந்து வந்து மயான கொள்ளை விடுவோம். இப்போ அம்பாலே வந்து மயான கொள்ளை விடுறாங்க பாருங்கள். இந்த 13 நாளும் இதேமாதிரி வந்து ஒவ்வொரு நாள் திருவிழாவிலையும் வந்து சாமியார்கள்லாம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவுகள்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருந்து கொல்ல விடுவாங்க. அதெல்லாம் நான் காமிச்சிட்டு வரேன் பாருங்கள். அம்மா ஆட்டம் ஆடிக்கிட்டு வருவாங்க பாருங்கள். எந்த அளவுக்கு உக்கிரமாக ஆடி வந்து அந்த மயான கொள்ளை விடுவாங்க. மயான கொள்ளை விடுறது இல்லாமல் சாப்பாட்டை வந்து பல பேருக்கு கொடுப்பாங்க. குழந்தை இல்லாதவர்கள்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக அந்த சாப்பாடு வாங்கி சாப்பிடுவது வந்து மரபு. இது வந்து ஆதி காலத்துலேருந்தே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்பயும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஒரு சிலருக்கு தெரியாது, அதுக்காக தான் இந்த பதிவுகள் கொடுத்துட்ருக்கேன். குழந்தை இல்லாதவங்க இந்த வருஷமாவது அம்மாவுடைய சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டு, அம்மா எனக்கு இந்த வருஷமாவது குழந்தை பாக்கியம் உன்னுடைய அருளால் கிடைக்கணும். ஏன்னா அவங்க தான் கொடுக்க முடியும். ஏன்னா வந்து நம்ம வந்து இப்போ அதாவது சொல்லுவாங்க ஆண் பெண்ன்றது. ஆண் என்பவன் வந்து விதையை விதைப்பவன், பெண் வந்து அந்த மண் மாதிரி சொல்லுவாங்க. அந்த நீர் வந்து யார் விட்டுதுன்னா அந்த இறைவனுடைய அருள் தான். அந்த நீர் இருந்தால் தான் அந்த இதுவானது விதையானது வளர முடியும். இல்லைன்னா விதையை போட்டுட்டா வந்து மண் இருந்து விதையும் இருந்தால் அது வந்து நீர் இல்லாமல் இருந்தால் என்ன பண்ண முடியும்? அது வளராது. அப்போ வந்து இறைவனுடைய அருள் இந்த நீரோட்டம் வந்து அந்த இறைவன் தான் கொடுக்கணும். அப்போ இறைவன் கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தங்கும். அதுதான் நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாமல் நிறைய பேர் இங்கே வந்துட்டு இருக்காங்க. வந்து பரிகாரங்கள் மூலியமாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அந்த பரிகாரங்கள் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நல்ல பலன் கிடைக்கும். அங்கே மரம் வந்து இருக்குது. அது வந்து கொன்றை வேந்தன், மயில் கொன்றைன்னு சொல்லுவாங்க. அந்த அதுதான் வந்து தலைவிரிச்ச மரமாக இருக்குது இந்த கோயிலுக்கு வந்து. அதில் வந்து வந்து நீங்கள் அம்மா மனசில் வேண்டிக்கிட்டு, அம்மா இந்த வருஷம் எனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கணும், உன்னுடைய அருளால் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு நான் வந்து மனமுறை கேட்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனமாக வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி இல்லை. இந்த இடத்துல வந்தீங்கன்னா அழுது புலம்புங்க. அழுது உங்களுடைய குறைகளை வந்து உட்காந்துக்கிட்டு அழுவுங்க. ஏன்னா கோயிலுக்கு போனால் ஒரு சிலர் அழுவு சொல்கிறீங்க சொல்லுங்கன்னு நினைப்பீங்க. ஏன்னா நம்ம குறைகள் சொல்லும் போது தான் அதுக்கு பதிவுகளாவது அம்மாவுக்கு போய் சேரும். நீங்கள் வீட்டில் அழுது புலம்பி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நிறைய பேர் பார்த்துருக்க மாதிரி தான் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி வரவங்க கூட வந்து அந்த அளவுக்கு இல்லை, ஏதோ நம்மளும் கட்டுறோம்னு சொல்லிட்டு கட்டிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி கட்டாதீங்க. இங்கே உட்காந்து அழுவுங்க. அழுவும் போதே அம்மாவுக்கு தெரியும் வந்து எந்த அளவுக்கு வேதனையோடு இருக்கணும்னு. அந்த வேதனை கஷ்டங்கள்லாம் வந்து நம்ம இங்கே தான் சொல்லணும். அதான் அம்மாவுடைய வந்து பாருங்கள், எல்லாருமே அவங்களுடைய கோரிக்கை கேட்குறாங்க, அவங்க குறைகள் கேட்குறாங்க. இந்த மாதிரி இருக்குமா, இதுக்காக தாம்மா வந்திருக்கேன், என்னுடைய பிரச்சனைகள்லாம் நீ தாம்மா தீர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே அழுவாங்க. அப்படி சொல்லும் போது தான் அம்மாவுடைய காது கேட்கும். நான் நிறைய பேர்கிட்ட அதான் சொல்லுவேன். நான் உங்கள் பதிவுகள் வந்து இங்கே கொடுக்கறது வந்து தனிப்பட்ட முறையில் உட்காருங்க. உட்காந்து இந்த மாதிரி வந்திருக்கேன் நான், வருஷந்தோறும் உனக்கு வந்து என்ன செய்யணுமோ செய்கிறேன் நான், எனக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடு. அந்த இறைவன் நினைச்சா மட்டும்தான் புத்திர பாக்கியத்தை கொடுக்க முடியும். இல்லைன்னா வந்து யாராலையும் புத்திர பாக்கியம் கொடுக்க முடியாது. நிறைய பேர் வந்து கோயிலுக்குள்ளெல்லாம் சுற்றிட்டு இருக்கீங்க. அம்மா நினைச்சா மட்டும்தான் நிச்சயமாக கொடுப்பாங்க. ஏன்னா அகில உலகத்தையும் காக்கின்ற வந்து அம்மா தான்.
அந்த அகில உலகத்துக்குமே. அதனால் பார்த்தீங்கன்னா ஆதிசக்தியாக பிறக்கிறாங்க. ரெண்டாவது வந்து தக்கனுக்கு மகளாக பிறந்தாங்க. மூணாவது பிறவி தான் அங்காளம்மன். அந்த அங்காளம்மன் தான் முதல் சக்தியாக இருக்குது. இந்த மலையனூர் மேல்மலையனூரில் பார்த்தீங்கன்னா முதல் சக்தியாக இருக்கிறது மேல்மலையனூர் அம்மா தான். அதனால் வந்து இந்த இடத்துல வந்து நிச்சயமாக கிடைக்கும். நிறைய பேருக்கு நான் தான் சொல்லி அனுப்புவேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நம்பிக்கை வேண்டும். இந்த நம்பிக்கை வந்து வலுப்படுத்துகிற மாதிரி வேணும். அம்மா நான் உனக்கு செய்கிறேன், எடைக்கு எடை காணிக்கையாக செலுத்துகிறேன். அதை பாருங்கள், அம்மா வந்து ஆடிக்கிட்டே இருக்காங்க. சின்ன வயசு பொண்ணு வந்து காளி வேஷம் போட்டோம், காளி வேஷம் போட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ஃபோன் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க. இது எல்லாமே எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஏன்னா இத்தனை நாளாக உங்களுக்கு நான் பதிவுகள் கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன் ஒரு 6-7 வருஷமாகவே. அது இப்போ தான் என்னால் பதிவுகளை கொடுக்க முடிஞ்சது. அம்மாவுடைய ஆணையால் நான் கொடுத்துட்ருக்கேன். அதனால் பரிகாரங்கள் என்பது வந்து சாதாரணமாக இருக்கக்கூடாது, கடும் தவத்தோடு இருக்கணும். நம்ம பரிகாரங்கள்லாம் காலையில் எழுந்துருங்க. காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்து உங்களுடைய பிரம்ம முகூர்த்தத்தில் உங்கள் குறைகள் வைங்க. நிச்சயமாக பிரம்ம முகூர்த்தத்தில் யார் வந்து ஏந்தி குறைகள் வைக்கிறீங்களோ அது நிச்சயமாக பலன் தரும். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. அதான் அம்மா வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆடி வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, அருளா கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மயான கொள்ளை வரது அவங்க கையாலே கொல்ல விட்டு இந்த சாப்பாட்டை வந்து எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா முடிகயிறு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். முடிகயிறு, அம்பாளுடைய முடிகயிறும் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அது அம்மாவே கொடுத்துட்ருக்க பாருங்கள். அந்த உடற்கட்டு மந்திரங்கள் அதில் வந்து உச்சரிச்சுட்டு இருக்கும். ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகவன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினேன், சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ரீம் வாம நம சுவாகா. இந்த மந்திரக்கட்டு வந்து நாங்கள் உச்சரித்து அதுக்கு உண்டான மந்திரங்கள் உருவேற்றி தான் வச்சுருக்கோம். தாயத்து வேணுன்றவங்க தாயத்து வாங்கிக்கலாம், முடிகர் வேணுன்றவங்க முடிகர் வாங்கிக்கலாம், தகுடு வேணுன்றவங்க தகுடு வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து அம்மனை மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் அதை கயிறில் கட்டிங்க. இது மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த கயிறை மாற்றி விடணும். ஏன்னா ஒரு மாதம் தான் அந்த பலன் தரும். மறுபடியும் நீங்கள் அதை கட்டிட்டுமேன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. அந்த கட்டின கயிறை வந்து போட்டுருங்க. போட்டுட்டு திருப்பி அம்பாள்கிட்ட இன்னொரு முடி கயிறு. ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதேமாதிரி வாங்கி போனால் வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க. எல்லா பிள்ளைகளும் கட்டுங்க. கஞ்சிஷ்டி, வம்பல், காற்று கருப்பு, பேய் பிசாசு, பில்லி சூன்யம் அத்தனையுமே வந்து இந்த இடத்துல விலகிடும். பேய் பிசாசுலாம் பார்த்தீங்கன்னா இந்த கண்டா வந்து பயந்து ஓடிடும். ஏன்னா நிறைய இடத்துல பேய் ஓட்டி அங்கே ஓடாத பேய் இங்கே வந்து இந்த எல்லையில் வந்து ஓடிடுது. கழிப்பெடுக்கிறது, செய்வினை கோளாறு, பேய் பிசாசு, பில்லி சூன்யம் எத்தனைக்குமே அந்த அம்மாவுடைய காலில் தான் இருக்குது எல்லாமே வந்து. அம்மாவுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. மேல்மலையனூர் வந்து போகிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். இந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஒரு சிலருக்கு தெரியாமல் மாவட்ட வாரியாக வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட கேட்குறாங்க. நாங்களும் பல இடத்த பார்த்துட்டுங்க, பல இடத்துல நாங்கள் பண்ணி பார்த்து எதுவுமே எங்களுக்கு தீர்வு கிடைக்கல, இங்கே வந்தால் தீர்வு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். ஏன்னா அம்மாவுக்கிட்ட தான் ஆடி நாங்கள் கேட்டுட்ருக்கோம். அம்மாவுக்கிட்ட அருள்வாக்கு கேட்டு தான் நாங்கள் செய்கிறோம். அதுவும் முதல் சக்தி பீடம், அம்மாவுடைய முதல் 51 சக்தி பீடங்களில் முதல் சக்தி பீடமாக இருக்குது அங்காளம்மன் மேல்மலையனூர் அம்மா வந்து சக்தி பீடமாக இருக்கிறாங்க. அதனால் இங்கே வந்து அத்தனைக்கும் பிரச்சனைக்கும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும்.
அதான் அம்மா ஆடி வந்து உகரமாக ஆடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ ஆவேசமாக ஆடுறாங்க, அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் வந்து பாருங்கள், இப்போ கொல்ல வர்றாங்க பாருங்கள். அம்மா வந்து அந்த கறியை வந்து கடிச்சிட்டு மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கொல்ல விடுவாங்க. உயிரோட கோழி கொடுத்தனா அப்படியே கோழியை வந்து வாயாலே கடிப்பாங்க. இதெல்லாம் தத்ரூபமாக பார்க்கலாம். நானும் நிறைய பேர் பார்த்துருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா கோழியை வந்து வாயாலே கடித்து அப்படியே தலையை அப்படியே துண்டாக தூக்கி போட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து இந்த இடத்துல சாத்தியமாகும். மலையனூர் வந்து போனால் மாற்றங்கள் வரும், திருப்பதி சென்று வந்தால் திருப்பங்கள் வரும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அம்மாவால் முடியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. அதுதான் அம்மா வந்து ஆடி கொள்ளை விட்டுருக்காங்க. அதனால் வந்து நம்மளால் முடிந்தது கொள்ளைக்காக நம்ம என்னென்ன சேர்க்கலாம், உங்களால் முடிஞ்சால் ஒரு 100 ரூபாய்க்கு காய்கறிகள் பழங்கள் என்னென்ன தேவையோ வாங்கி வந்து கொடுக்கலாம். 500 1000க்கு பழங்கள் காய்கறிலாம் வாங்கி கொடுக்கலாம். அந்த கொள்ளை விடுறதுக்கு நாமளும் ஒரு பங்கீடாக இருக்கணும்னு நினச்சிட்டு அந்த கொள்ளைகள் விடுறதுக்கு நம்ம வந்து முடிஞ்சது வாங்கி கொடுங்க. அம்மா வந்து கொள்ளை விட்டுட்ருக்காங்க, அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அம்மா வந்து கொள்ளை விட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். அம்மா வந்து ஆடி எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறாங்க, அதான் பார்த்துட்ருக்கீங்க. சாப்பாடு கொடுத்து அவங்கள சாப்பிட சொல்லுவாங்க. இதில் வந்து என்னென்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்களோ அத்தனை பிரச்சனைக்கும் இந்த இடத்துல வந்து தீர்வு கிடைக்கும். அதுதான் வந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள் எல்லா கையிலையும். இதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா மயான கொள்ளை விடுறப்ப வந்து எல்லாருமே வந்து என்ன வேண்டி வந்தீங்களோ அதுக்காக நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அந்த மயான கொள்ளை விடும்போது நாங்கள் இறைச்சி விடுவோம். விடும்போது பார்த்திங்கன்னா எல்லாருடைய மடியிலும் வந்து விழும். அதை சாப்பிட்டிங்கன்னா போதும், எனக்கு குழந்தை பாக்கியம் இந்த வருஷம் அம்மாவால் தான் நிச்சயமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்குறாங்க. எனக்கு 5 வருஷமாக இல்லை, 10 வருஷமாக இல்லைன்னு சொல்லிட்டு. அம்மாவால் முடியும். நம்ம எழுந்திருக்க பழகணும். டெய்லி விடிகாத்தால 4 மணிக்கு எழுந்துருங்க. டெய்லி உங்களுடைய குரல்கள் வந்து அம்மா கிட்ட கேட்குற மாதிரி வைங்க. இங்கே இருந்தால் மலையனூர் வந்தால் மலையனூர் வந்து போங்க. இல்லை பக்கத்தில் அங்காளம்மன் கோயில்கள் இருந்தால் அதான் அப்பா அம்மா சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க எல்லாருக்கும், அதான் சாப்பிட்டுட்ருக்காங்க. இது வந்து உண்மை சம்பவம் தான். நாங்கள் வந்து பொய்யான விஷயத்தை எதையுமே நாங்கள் உங்ககிட்ட கொடுக்க மாட்டோம். அம்மாவே ஆடி வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்ருக்கு பாருங்கள். இன்னும் சாப்பாடு கேட்கும், ஏன்னா இன்னும் நிறைய பேர்களுக்கு கொடுக்கணும், கொடு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ போதும்மா சாப்பாடு கொடுத்தது போதும், அந்த மாதிரி வந்து இன்னும் கொடுக்கணும் எல்லாருக்குமே. ஏன்னா எல்லோரும் வந்திருக்கிறாங்க, அவங்களாம் வந்து கஷ்டத்தோடு வந்துட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு தெரியும். அதனால் என்ன பிரச்சனைக்காக வந்தீங்களோ உங்களுடைய விரதத்தை வந்து அதிகமான விரதம் இருக்க வேண்டும். நடைபயணமாக வரலாம், அங்கேருந்து வரலாம். ஒரு நாளைக்கு மௌன விரதம் இருக்கலாம், வாரத்துக்கு ஒரு நாள். அதுமாரி பார்த்தீங்கன்னா கஞ்சுலி வேஷம் போடலாம், அக்னி சட்டி ஏந்தலாம், முட்டி போட்டுட்டு வரலாம். நடையை வந்து அதாவது பொறுமையாக நடந்து போவாங்க, அண்ணா நடை இந்த மாதிரிலாம் வந்து. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம வந்து அந்த அளவுக்கு அங்கப்பிரகாணம் வர்றதுலேருந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து அம்மா மேலே வந்து பாசமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நிச்சயமாக அம்மாவுடைய அருளால் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இங்கே வந்து போனவங்களுக்கு அத்தனை பேருக்கு வந்து தெரியும். நிறைய பேருக்கு வந்து இந்த இடத்துல வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதனால் மலையனூர் வந்தால் மாற்றங்கள் வரும் என்பது உண்மை. நானும் கொடுத்துட்ருக்கேன், நிறைய பேர் பயன்பட்டுருக்காங்க. அம்மாவுடைய சக்தி இப்போ வந்து எல்லை ஃபுல்லாக எல்லை கடந்து இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த மலையனூர் கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு வராங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து அம்மாவுடைய மவுசானது கலியுகத்துக்கு கண் கண்ட நாயகி அவங்க தான். இந்த கலியுகத்தில் வந்து 80 பேர் வந்து பிரச்சனைக்குள்ள ஆட்கள் தான். அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா 20 பேர் தான் வந்து இறைவனுடைய அருள் இருக்கும். 80 பேர் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அருளே இருக்காது. அவங்க கஷ்டத்தில் பிரச்சனைகள் தான் இருந்துட்டு இருப்பாங்க. அதனால் இந்த இடத்துக்கு வரும்போது அம்மனுடைய அருளால், அம்மா இந்த மாதிரி இருக்குமா, எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையை கொடுத்து தீர்த்து கொடுமான்னு சொல்லிட்டு வேண்டுங்க. அம்மா ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அம்மா ஆடி வந்து எல்லாருக்குமே அருள் வாக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதுக்காக கேட்க வரும்போது அவங்களுக்கு ஒரு பதில் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இருக்குது, உனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கு நான் தீர்த்து கொடுக்குறேன். அதனால் இங்கே வந்தீங்கன்னா அம்மாவை வச்சு தான் நாங்கள் கேட்குறோம். பம்பு உடுக்கு வச்சு அம்மாவை வச்சு உங்களுடைய பிரச்சனை என்ன, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு அப்படின்னு மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மனுடைய அருள்வாக்கு கேட்டே நாங்கள் இந்த பிரச்சனைக்கு அதுக்கு தீர்வு, அந்த பரிகாரங்கள் சொல்கிறோம். திருமணத்தடை, குழந்தையின்மை, கடன் பிரச்சனை, வந்து தொழில் முடக்கம், இந்த மாதிரிலாம் ஜோதிட முறையாக மூலமாக உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை கிரகத்தால் ஏற்படுகின்ற கோளாறுகள் என்ன, அதை எப்படி சரி செய்யலாம்னு சொல்லி ஜாதக ரீதியாக பார்த்து அதுக்கு பலன்கள் சொல்கிறோம். அதனால் மலையனூர் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவில்லாதது தெளிவுபடுத்துவோம். அதுதான் நாங்கள் வந்து இருக்கோம். அம்மா வந்து ஆணையிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பிரச்சனைகளோடு வந்துட்டு இருக்காங்க. அதனால் வந்தீங்கன்னா தேர் திருவிழாவில் கலந்துங்க, உங்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணுங்கள். இந்த நமக்கு வந்து இந்த குறைகள் இருக்குன்னா அந்த குறைகளுக்காக வந்து நிவர்த்தி செய்யும் போதே அதுக்கே வந்து பரிகாரம் மூலியமாக நிவர்த்தி செய்யும் போது நிச்சயமாக நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். அதான் அம்மா வந்து ஆடி வந்து அருள்வாக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்துடுவாங்க. காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நாங்கள் பார்க்குறோம். அம்மாக்கிட்ட வந்து கேட்குறோம். கேட்டுட்டு அதுக்கப்புறம் பரிகாரங்கள் பண்ணுறது 12 மணி 1 மணிக்கு மேலே பரிகாரங்கள் பண்ணுறோம். பேய் பிசாசு எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து ஓடிடும். ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மாவே இறக்கி விட்டுடுவோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அம்மாவுடைய அந்த கேட்கறதுக்காக வந்து இவ்வளோ பேர் உட்காந்துட்ருக்காங்க. ஏன்னா நிறைய இடத்துல கொடுத்து ஏமாந்துறீங்க. ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ட்விட்டர், ஃபேஸ்புக்கு அது இதுன்னு போட்டு பார்த்தா ஏமாற்றி ஜாட்டி வச்சு ஏமாத்துறதும் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி யாருக்கையும் போய் நீங்கள் ஏமாறாதீங்க. எங்ககிட்ட பம்பை செட்டு எல்லாமே நாங்கள் எங்கள் குரூப் இருக்குது. மலையனூர் வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் கேட்டு அம்மாவுடைய அருள்வாக்கு கேட்டு தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அம்மனுடைய அருள்வாக்கு கேட்கணுன்னா 2000 ரூபாய் தான் வாங்குகிறோம். அம்மாவுடைய அருள்வாக்கு கேட்கறதுக்கு 2000 ரூபாய் வாங்குறோம். 2000 ரூபாய் வாங்கி உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நிற்க வச்சு சாமி இதை ஆடி வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனையை அவங்க சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கு இது தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதுக்கு அதன் மூலியமாக பரிகாரங்கள் செய்கிறோம். பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டு எல்லையிலே செய்கிறோம். ஏன்னா இந்த கோயில் இருக்கிறதே வந்து சுடுகாட்டு எல்லையில் தான் இருந்துகிட்ருக்கு. இந்த மயானத்தில் இருக்கிற கோயிலில் வந்து உகரங்கள் அதிகம். நம்ம எதை நினச்சி அந்த இடத்துல செய்கிறோமோ நிச்சயமாக நல்ல நல்ல பலன்கள். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே முடிகயிறு, தாயத்து எல்லாமே இங்கே வாங்கிறதுக்கான அந்த சுடுகாட்டு எல்லையிலே இருக்குது இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சுடுகாடு தான் பாருங்கள். அதான் நான் காமிச்சிருக்கேன். இப்போ பிணை எரிக்கிறதுக்காக வந்துட்டு இருக்கு. இந்த இடத்த தான் கொள்ளையை விடுவோம். அந்த கொள்ளை விடுறதால தான் இங்கேருந்து எல்லாமே அந்த சாப்பாடு எல்லாமே உங்கள் கைக்கு வர மாதிரி கேட்டை சுற்றி போட்டிருப்பாங்க. இன்றைக்கி காலையில் பார்க்கலாம். காலையில் 10 மணிக்கே வந்து எல்லாருமே உள்ளார வந்து கொட்டை எல்லாம் எல்லாருமே எடுத்து வந்து கொட்டுவாங்க. காய்கறிகள், பழங்கள் என்னென்ன இருக்குதோ அவங்களுக்கு என்ன மனசில் பிடிக்குதோ அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொட்டுவாங்க.
அதனால் உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை எடுத்து வந்து கொட்டுங்க. இதுதான்றதில்ல. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன், ஏன்னா அங்காளம்மன் சமைக்க போகிறாங்க. அந்த சமைச்ச உணவானது என்னது, பிரம்மனுடைய கபாலத்துக்கு கொடுக்குறாங்க. பிரம்மனுடைய அந்த விமோசனம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணும் தான் நம்ம கொடுத்துட்டு வரோம். அது எவ்வளோ எதை வேணாலும் கொடுக்கலாம், இதுதான்றது கிடையாது. அதனால் வந்து வர்றவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் காய்கறிகள் பழங்கள் என்ன வேணுமோ கடைகளில் வாங்கின்னு வாங்க. வாங்கின்னு வந்து, அம்மா என்னுடைய பங்களிப்பை நான் கொடுக்குறேம்மா, எனக்கு வந்து பலன் கொடுமா, அடுத்த வருஷம் நான் வரும்போதும் உனக்கு வந்து நல்லதாக செய்கிறேன், என்னால் முடிஞ்சு செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிங்க. அம்மாவுடைய உக்ரமான காளி தான் உள்ளே இருக்குது. மயான காளி, சுடுகாட்டு காளி எல்லாமே உள்ள இடத்துல பார்த்துருக்கலாம். இது உள்ளார போனீங்கன்னா கோயில் உள்ள இந்த காளி இருக்கும். அதான் நீங்கள் பார்த்துருங்க. பிரம்மனுடைய கபாலமானது தலையில் வந்து மெரிச்சு அவங்கள வந்து இது பண்ணுறாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த காளிக்கு தான் வந்து நம்ம பூஜைகள் மயான கொள்ளை வர்றது இதுக்கு தான். அதான் நீங்கள் பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து காலையில் சனிக்கிழமை காலையில் 10 மணிக்கு மயான கொள்ளை விடுவோம். அதில் பக்தர்கள் அனைவரும் கலந்துக்கிட்டு உங்களால் முடிஞ்சது என்ன வேணாலும் செலுத்தலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சொல்லிட்டு, ஏன்னா பக்தர்கள் வந்து ஏன்னா நம்மளும் அவனுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் சொல்லிட்டு செய்யணும். நிறைய பேர் வந்து வேடிக்கை பொருளாக பார்த்துட்டு போகிறீங்க. அந்த மாதிரி போகாதீங்க. நம்மளும் அதில் ஒரு பங்கீடாக நினச்சிங்க. மயான கொள்ளை விடும்போது எல்லா ஒரு கோயிலிலும் எந்தெந்த ஒரு கோயிலில் போகிறாங்களோ அந்த மயான கொள்ளைக்கு வந்து உங்களுடைய பங்கீட்டு தொகை கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நானும் அந்த பூஜையில் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு நன்றி, வணக்கம். மேல்மலை தலைமை பூசாரி பூபதி ராஜா.